தானங்களிலேயே மிக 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 உயர்ந்த தானமாக சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னா அன்னதானம் தான். இந்த அன்னதானத்திற்கு ஏன் இவ்வளவு உயர்வு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோமா? அன்னத்தை நாம் பிறருக்கு தானம் செய்கின்ற போது அது வறியவர்களின் வயிற்றுக்கு சென்று, அதாவது பசித்தவனின் வயிற்றுக்கு அது போய் அவனுடைய உயிரை தக்க வைத்து அவன் வாழ்வதற்கு உண்டான ஆதார சக்தியாக அந்த உணவு மாறுகிறது. அப்போ உணவு என்பது ஒரு மனிதனின் உயிரை தக்க வைக்கின்ற தன்மை படைத்தது. சாப்பிடாமலேயே இருந்தா அந்த உயிர் அந்த உடலை விட்டு நீங்கிவிடும். இது இயற்கையா எல்லாருக்கும் தெரிஞ்ச சாதாரண ஒரு விஷயம். அப்போ ஒரு உணவை ஒருவருக்கு நாம் தானம் செய்கிற போது அது ஒரு உயிரை காத்த பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இதை விட ஒரு பெருசு இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லை. இல்ல, ஒரு உயிரை நம்மளால நினைச்சா கூட உற்பத்தி பண்ண முடியாது. ஆனா அந்த உயிரை நம்மளால காப்பாற்ற முடியும். அப்படி காப்பாற்றக்கூடிய பெரும் வேலையை இந்த உணவு என்கின்ற ஒன்று செய்கின்ற காரணத்தினால்தான் தானங்கள் அனைத்திலேயும் உயர்ந்ததாக சொல்லப்படுவது எது அப்படின்னா அன்னதானம் மட்டுமே.